அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
Mithunam Rasi Palan பிப்ரவரி 24, 2025. இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு சாதகமான பல நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்புள்ளது. திட்டமிட்ட காரியங்களை முடிக்க ஏற்ற நாள். தொழில், உத்தியோக வாழ்க்கையில் புதிய முன்னேற்றங்கள் காணலாம். பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. 1. திட்டமிட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். கடந்த சில நாட்களாக நீங்கள் யோசித்து செயல்பட நினைத்த விஷயங்களில் இன்று முக்கிய முன்னேற்றம் காணலாம். திட்டமிட்ட காரியங்களை தடைகளின்றி முடிக்கலாம். எந்த ஒரு விஷயத்திலும் முழு கவனம் செலுத்தி செயல்படுவீர்கள். 2. பெரிய மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பாராத வகையில் உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான இடத்தை பிடித்துள்ள பெரியவர்களை சந்திக்க வாய்ப்பு ஏற்படும். அவர்கள் மூலம் எதிர்காலத்தில் நல்ல ஆதாயங்களை பெறலாம். புதிய வாய்ப்புகளும் உருவாகும். 3. தொழிலில் புதிய பங்குதாரர்களை இணைப்பீர்கள். தொழில் செய்து வரும் மிதுன ராசிக்காரர்கள் புதிய பங்காளிகளை இணைக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும். இது உங்கள் தொழிலின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். புது முதலீடுகள் பற்றிய சிந்தனைகள் உருவாகும். 4. உள்ளத்தில் அமைதி ஏற்படும். கடந்த சில நாட்களாக இருந்த மன உளைச்சல்கள் விலகி இன்று உங்கள் மனதிற்கு அமைதி கிடைக்கும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் தெளிவாக இருக்கும். வாழ்க்கையை சிறப்பாக நடத்துவதற்கான யோசனைகள் உருவாகும். 5. சிந்தனை திறன் மேம்படும். இன்று உங்கள் சிந்தனை திறன் கூர்மையாக இருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் விரிவாக யோசித்து சரியான முடிவை எடுப்பீர்கள். தொழில் மற்றும் வேலை வாய்ப்புகளில் உங்கள் புத்திசாலித்தனம் உங்களை வெற்றி பாதைக்கு அழைக்கும். 6. சுபகாரிய பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். குடும்பத்தில் திருமணம், நிச்சயதார்த்தம் போன்ற விஷயங்கள் திட்டமிடப்பட்டிருந்தால் அவை இன்று சாதகமான முடிவுக்கு வரும். உறவினர்கள், நண்பர்கள் இதனை உற்சாகத்துடன் ஏற்றுக்கொள்வார்கள். 7. உத்தியோகத்தில் உயர்வான சூழல் அமையும். உத்தியோகத்தில் உயர்வு அல்லது உங்கள் திறமையை நிரூபிக்கும் ஒரு சந்தர்ப்பம் வரும். உங்கள் மேலதிகாரிகள் உங்கள் செயல்பாட்டால் மகிழ்ச்சி அடைவர். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற நல்ல செய்திகள் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். நட்சத்திர பலன்கள்.
மிருகசீரிஷம், அறிமுகம் கிடைக்கும், புதிய பெரிய மனிதர்களை சந்திக்க வாய்ப்பு. திருவாதிரை, அமைதியான நாள், மனதில் சந்தோஷம் உண்டாகும். புனர்பூசம், உயர்வான நாள், தொழில் மற்றும் வேலைக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை: முக்கியமான முடிவுகளை தெளிவாக எடுக்கவும். பெரியவர்களிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். தொழில் வளர்ச்சிக்காக புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். நல்ல உறவுகளை பேணுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை: முடிவுகளை எடுப்பதில் அவசரமாக இருக்க வேண்டாம். தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பொருளாதார முதலீடுகளை சரியாக திட்டமிடாமல் செய்ய வேண்டாம். அலட்சியம் காட்டாமல் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருங்கள்.